Hi friends, இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்குன்னா வந்து எங்கள் வீட்டுக்கும் கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அங்கே வந்து மாங்காய் வந்து நிறைய இருக்குது. வந்து பா இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா மாங்காவே இல்லை, பிஞ்சு தான் இருக்குது பாருங்கள். புளியா மரம் பாருங்கள் எப்படி இருக்குது, வெறும் புளியா மரமே தான். ஓய் ஓய் பாருங்க, நான் எங்கள் தம்பி கூப்பிட்றான். வெயில் செம்ம வெயில் பாருங்க. மாங்காய் பச்சைக்காய் பாருங்க, நல்லா இருக்குது. வெறும் புளியா மரமே தான். அங்கே வந்து அங்கே ஒரு நாலு மாங்காய் மூணு மாங்காய் பொறுக்கி வச்சுருக்கோம். அதுவும் கீழே கிடந்த கிளி கொத்துறதா அன் அணில் சாப்பிட்டது எனக்கு தெரியல. பாருங்க பொறுக்கி வச்சுருக்கோம் பாருங்க, இப்படி சாப்பிட்ருக்கு. ஆ இது பச்சது பாருங்க, பொறுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் எங்கள் அப்பா வந்து அங்கே போயிருக்காங்க. அங்கே ஒரு மரம் இருக்குது, அதில் அடிக்கிறதுக்கு போயிருக்காங்க. பாருங்க மரம் எத்தாசோட மரம், ஆனால் காயே இல்லை, பிஞ்சு தான் இருக்குது. பாருங்க இது வந்து பிஞ்சு மா பிஞ்சாக இருக்குது மாங்காய் மாங்காய் பாருங்க இதாக தெரியுது. பாருங்க எங்கள் தம்பி அங்கே இருக்கான், போகலாம் அவங்ககிட்ட. அழகு ஏதாச்சும் பேச பேசு, நீ இங்கே பார்த்து பேசு. ஹாய் சொல்லு,
அச்சி அச்சி பை
பேசு ஏதாச்சும். டா பாய் சொல்லு. டா இப்படி இப்படி பாய் சொல்லு. கிஸ் கூட இப்படி இப்படி. ஆ குடிஸ்தான். எங்கே வந்துருக்கு நம்ம? ஆ காய் பிக்கவா? ம் அப்பா எங்க? அங்கே போயிருக்கா. அம்மா எங்க? ம் பேச. ம் அப்பா அங்கே இருக்கா? ம்
பா பா.
கூப்பிட்றான் பாருங்க எங்கள் அப்பாவை. ஏண்டி அப்படி சீக்கி குடிச்சிக்கிட்ட? யா ம் சரி ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே பாய். மறக்காமல் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.